நான் சொல்ல போகிற விஷயத்தை எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் மனசை திடப்படுத்திக்கிட்டு கேளுங்க. அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கும் என்னை போன்ற ஆண் மக்களுக்கு இது ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம். ஆமாங்க, நம்ம எல்லாருமே வந்துட்டு நாடகம் பார்த்ததுக்கு காரணம் யாரு? அது வேற யாரும் இல்லைங்க, சன் டிவியில் ஒளிபரப்பி ஆகி கொண்டு வந்திருக்கும் நாகினி தொடரில் நடிக்கிற mouniraai தாங்க. mouniraai தான் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கும் ஆண்மகன் எல்லாரையுமே நாடகம் பார்க்க வைத்த பெருமை சேரும். ஆனால் தற்போது அவங்க எடுத்திருக்க முடிவு தான் வந்துட்டு எல்லாருமே பயங்கர விமர்சனத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு. ஆமாங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை தான். அதாவது இவங்க வந்துட்டு மிகப்பெரிய ஃபேமஸ் ஆனதே இந்த நாகினி தொடர் மூலமாக தான். அதாவது சீரியல் மூலமாக தான் வந்துட்டு mouniraai அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸே வந்துட்டு பயங்கரமான ஃபேமஸ் ஆனாங்க. ஆனால் தற்போது இவங்க சீரியலை விட்டுட்டு படத்தில் நடிக்க போகிறாங்களாம். அதுவும் சல்மான் கான் தயாரிப்பில் இருக்க படத்தில் நடிக்க போகிறாங்களாம். இந்த படத்தில் இவங்க கூட ஹீரோவாக நடிக்க போகிறது சித்தார்த் மல்ஹோத்ரா. என்னதான் வந்துட்டு இவங்க படத்தில் நடித்தாலும் அந்த அளவுக்கு புகழ் பெறுவாங்களா அப்படின்றது ரொம்பவே டவுட் தாங்க. ஹிந்தியில் இவங்க நிறைய சீரியல் நடித்திருந்தாலும் நாகினி சீரியல் தான் வந்துட்டு முதல் முதல்ல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதை தொடர்ந்து இவங்க நடிக்கிற ஹிந்தி சீரியல் எல்லாமே ஹிட் ஆயிட்டு இருக்கு. அது எல்லாமே தமிழ்லையும் டப் பண்ண போறதா வந்துட்டு பேச்சுவார்த்தை நிலவிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் போயிட்டு இவங்க படத்தில் நடிக்க போறாங்க அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த படம் ஓரளவுக்கு நல்லா ஓடுச்சுன்னா பரவாயில்ல, ஒருவேளை அந்த மாதிரி எதுவுமே நடக்கலைன்னா இவங்களோட நிலைமை ரொம்பவே மோசமாக இருக்குன்றதை யாராலையும் மறுத்துக்கவே முடியாதுங்க. ஏன்னா மூன்றாம் பாகத்தில் இவங்க நடிக்கலைன்னா வேற யாராவது நடிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நாகினி டைரக்டர் சொல்லியிருக்காராம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.